விடி சஹர் என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா? தமிழகத்தின் சில பகுதிகளில் விடி சஹர் என்ற வழக்கம் உள்ளது. உறக்கம் மேலிடுவதால் சில நேரங்களில் சஹர் நேரம் முடிந்த பிறகுதான் சிலர் விழித்து அவசரமாக ஒரு குவளை தண்ணீர் குடித்துவிட்டு இதை தான் விடி சஹர் என்கின்றனர். நோன்பு நோற்பதாக நிய்யத் செய்து கொள்கின்றனர். சுபுஹ் நேரம் வந்துவிட்டால் எதையும் உண்ணவோ பருகவோ கூடாது என்று கட்டளை உள்ளது. வைகறை எனும் வெள்ளை கயிறு இரவு எனும் கருப்பு கயிறிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. இதை தவிர்க்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொண்டால் இந்த நிலையை நாம் தவிர்த்து விடலாம். இரவில் படுக்கைக்கு செல்லும் போதே இன்று நோன்பு நோற்பதாக முடிவு செய்துவிட்டு படுக்க வேண்டும். அல்லாஹ் சஹர் செய்வதற்கு ஏற்ப விழிப்பை ஏற்படுத்தினால் சஹர் செய்யலாம். அவ்வாறு விழிக்காமல் சுபுஹு நேரத்திலோ அது கடந்த பின்னரோ விழித்தால் எதையும் உண்ணாமல் நோன்பை தொடரலாம். ஏனெனில் இரவிலேயே நோன்பு நோற்பதாக முடிவு செய்துவிட்டோம். இதிலிருந்து விடி சஹர் என்பது கிடையாது என்பது தெரிகிறது. நன்மையை நாடி இந்த தகவலை மற்றவருக்கும் பகிருங்கள் இன்ஷா அல்லாஹ்.